ஹாய் கைஸ், எடுத்துக்காட்டு 2.29. ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் அடுத்தடுத்த நான்கு உறுப்புகளின் கூடுதல் 28 மற்றும் அவற்றின் வர்க்கங்களின் கூடுதல் 276. அந்த நான்கு எண்களை காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ கூட்டுத்தொடர் வரிசையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி அந்த நான்கு எண்கள் அந்த மூன்று எண்கள் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா அதுக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்குது, அது என்ன வடிவத்தில் எடுக்கணும் அப்படிங்கிறது. ஸோ அதை பார்த்துருவோமா? இதுதான் அது. உங்கள் புத்தகத்தில் 61வது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது பாருங்கள். ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் அடுத்தடுத்த மூன்று உறுப்புகளின் கூடுதல் கொடுக்கப்பட்டால் அந்த மூன்று உறுப்புகளை நாம் A - D, A மற்றும் A + D என எடுத்துக்கொள்ளலாம். இது மூணு உறுப்பு கொடுக்கப்பட்டா. இங்கு பொது வித்தியாசம் D தான், இங்கேயும் பொது வித்தியாசம் 2d, கரெக்டுங்களா? இங்கே கவனிச்சு பாருங்கள் இன்னொரு விஷயம், அதாவது ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் அடுத்தடுத்த நான்கு உறுப்புகளின் கூடுதல் கொடுக்கப்பட்டால் அந்த நான்கு உறுப்புகளை நாம் A - 3d, A - D, A + D மற்றும் A + 3d என எடுத்துக்கொள்ளலாம். இங்கு பொது வித்தியாசம் 2d, கரெக்டுங்களா? மூணு உறுப்புக்குன்னா பொது வித்தியாசம் d, நாலு உறுப்புனா பொது வித்தியாசம் 2d. இப்போ நமக்கு கேள்வி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் அடுத்தடுத்த நான்கு உறுப்புகளின் கூடுதல். அப்போ நம்ம அந்த நான்கு உறுப்பை நம்ம என்னென்னு எடுத்துக்கணும்னா இந்த A - 3d, A - D, A + D, A + 3d அப்படின்னு எடுத்துக்கணும், கரெக்டுங்களா? ஸோ ஃபஸ்ட்டு எடுத்து எழுதிடுவோமா இந்த பொதுவான வடிவத்தை? ஸோ இதுதான் அந்த நான்கு உறுப்புகளோட பொது வடிவம், A - 3d, A - D, A + D, A + 3d அப்படிங்கிறது, சரிங்களா? இப்போ நமக்கு கேள்வியில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் அடுத்தடுத்த நான்கு உறுப்புகளின் கூடுதல்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் அந்த அடுத்தடுத்த நான்கு உறுப்புகள். இதை நாலுத்தையும் கூட்டினா எவ்வளோ வரும்? 28 வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எடுத்து கூட்டிடுவோமா? பாருங்களேன், A - 3d plus A - D plus A plus D plus A plus 3d, கரெக்டுங்களா? இப்போ மேலே இருக்கிறத அப்படியே எடுத்து எழுதியிருக்கேன், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. எல்லாத்தையும் கூட்டினா எவ்வளோன்னு சொல்கிறாங்க, கொஸ்டின்லேயே சொல்லிட்டாங்க 28ன்னு. Right, okay. இப்போ இதில் ஏதாவது கேன்சல் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி பார்த்தா வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இங்கே -3d இருக்குது, இங்கே +3d இருக்குது, அதே மாதிரி இங்கே -d இருக்குது, இங்கே +d இருக்குது. இதெல்லாம் கேன்சல் பண்ண முடியும். ஸோ அதனால் கேன்சல் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீதி இருக்கிறது எல்லாமே ஏ தான். 1 2 3 4, 4 ஏ இருக்குது. ஸோ அந்த 4 ஏவையும் அப்படியே கூட்டி எழுதிக்க வேண்டியதுதான். 4a = 28. இப்போ ஏ = 28 / 4, கரெக்ட் தானே? இங்கே இருக்கிற அந்த ஏ 4 என்ன பண்ணோம், பெருக்கல்ல இருக்கிற 4 வகுத்தலாக போவோம். இப்போ வகுத்தனா என்ன வரும்? ஒரு நாள் 4, 7 நாள் 28. ஏ = 7, ஓகேங்களா? இப்போ ஏவோட வேல்யூ கண்டுபிடிச்சாச்சா? இப்போ அதே மாதிரி என்ன கண்டுபிடிக்கணும், டியோட வேல்யூ கண்டுபிடிச்சி கொண்டு வந்து இந்த ஏக்கு பதிலாக ஏ வேல்யூ, டிக்கு பதிலாக டி வேல்யூ அப்ளை பண்ணோம்னா இந்த 4 உறுப்பும் கிடச்சிரும், அவ்வளோதான். இப்போ டியோட வேல்யூ கண்டுபிடிக்கணும்னா அதுக்கு இன்னும் ஒரு ஸ்டெப்பு கேள்வியிலே கொடுத்துருக்குறாங்க. அவற்றின் வர்க்கங்களின் கூடுதல் 276ன்னு சொல்லியிருக்காங்க. எதோட வர்க்கங்களின் கூடுதல்? இந்த 4 எண்களோட வர்க்கங்களின் கூடுதல் வந்து 276. ஸோ இப்போ இங்கே முதல்ல சாதாரணமாக சொன்னாங்க, அப்படியே கூட்டி 28 போட்டோம். இப்போ அடுத்து வர்க்கங்களின் கூடுதல். வர்க்கங்களின் கூடுதல்னால் எப்படி எழுதணும்? A - 3d whole square, A - 3d whole square வர்க்கப்படுத்திட்டோன்னா இப்போ பாருங்கள், அடுத்து கூட்டுறேன் ப்ளஸ் அடுத்தது A minus D whole square வர்க்கப்படுத்திட்டோன்னா அடுத்து கூட்டுறேன். அடுத்தது A plus D whole square வர்க்கப்படுத்திட்டோன்னா அடுத்து கூட்டுறேன். அடுத்து A plus 3d whole square வர்க்கப்படுத்திட்டோன்னா அடுத்து கூட்டுறேன். பாருங்கள், இது ஸ்கொயர் 276 அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க கேள்வியில். ஸோ அது எல்லாத்தையும் எடுத்து எழுதி 276 போட்டுட்டேன். இப்போ அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, அது A minus B whole square, இது A minus B whole square, இது A plus B whole square, இது A plus B whole square. So இந்த வடிவத்திலலாம் இருக்குது. அதனால் என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு ஃபார்முலா வடிவத்தில் எக்ஸ்பேண்ட் பண்ணி எழுதணும். ஃபார்முலா என்ன? ஏ ஸ்கொயர் அடுத்தது ப்ளஸ் பி ஸ்கொயர். பி ஸ்கொயருங்கிறது இங்கே பாருங்கள், இந்த 3d square, 3 square பண்ணால் 9, டி ஸ்கொயர் பண்ணால் டி ஸ்கொயர், 9 டி ஸ்கொயர். கரெக்டுங்களா? அடுத்தது மைனஸ் 2ab minus 2 into இங்கே ஏக்கு முன்னாடி எந்த நம்பரும் இல்லை, இந்த 3 தான் இருக்குது. 2 இன்ட்டு 3 6, 6 ஏடி. ஓகேங்களா? ஃபார்முலா அப்ளை பண்ண தெரியும்ல? Okay, right. Plus அடுத்தது A minus D whole square, அதாவது A square plus D square minus 2ad. அடுத்தது A plus B the whole square வடிவத்தில் இருக்குது. So A square plus D square minus 2ad அந்த வடிவத்தில். அடுத்தது லாஸ்ட்டாக ப்ளஸ் ஏ ஸ்கொயர் ப்ளஸ் 9 டி ஸ்கொயர், அதாவது பி ஸ்கொயர், அடுத்தது ப்ளஸ் 6 ஏடி ஈக்குவல் டு 276, 276. ஓகேங்களா? இப்போது சிம்பிளாக சொல்லணும்னா அங்கே பாருங்களேன், எல்லா ப்ராக்கெட்டுக்கு நடுவுலையும் ப்ளஸ் தான் இருக்குது. ஸோ ப்ளஸ்ஸு எந்த சேஞ்சும் ஏற்படுத்தாது. அதனால் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா ப்ராக்கெட்டையும் ரிமூவ் பண்ணிக்கலாம். அப்படியே பாருங்கள், அப்படியே ரிமூவ் பண்ணிக்கலாம், எந்த மாற்றமும் ஏற்படுத்தாது. ஸோ அதனால் இங்கே பாருங்கள், இது வரைக்கும் எல்லா ப்ராக்கெட்டையும் ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ அடுத்தது ஏதாவது கேன்சல் பண்ணுற மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். கேன்சல் பண்ணுற மாதிரி இருக்குது. எது இருக்குது? மைனஸ் 6 ஏடிக்கும் ப்ளஸ் 6 ஏடிக்கும் கேன்சல் பண்ணிக்கலாம். அதே மாதிரி மைனஸ், ஏன்னா இந்த ஈக்குவேஷன் மொத்த ஈக்குவேஷன்லேயும் இருக்கிற ரெண்டே ரெண்டு டேர்ம் எது, சாரி இந்த இடத்துல ஏதோ மிஸ்டேக்காக எழுதியிருக்கேன் பாருங்கள். இங்கே A plus D whole square தானே இருக்குது, அப்போ இங்கே ப்ளஸ் தானே வரும். ஓகேங்களா? இங்கே ப்ளஸ் வரும். மொத்த டேர்ம்லேயும் இருக்கிற மைனஸ் டேர்ம் ரெண்டே ரெண்டு டேர்ம் தான். ஸோ அதை செக் பண்ணி பார்த்தோன்னா என்ன வருதுன்னா இதுவும் இதுவும் கேன்சல் ஆகுது. அடுத்தது இங்கே மைனஸ் 2 ஏடி இருக்குது, இங்கே ப்ளஸ் 2 ஏடி, ரெண்டுத்துக்கும் கேன்சல் ஆகிடுச்சு. ஓகேங்களா? இப்போ மீதி இருக்கிற டேர்மெல்லாம் எடுத்து எழுதிடலாமா? எடுத்து எழுதுறதுக்கு முன்னாடி ஒரே டேர்ம் தான் நிறைய தடவை இருக்குது. ஸோ அதனால் அதை செக் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு ஏ இருக்குது, இங்கே ஒரு ஏ இருக்குது, 2 ஏ, இங்கே ஒரு ஏ இருக்குது, 3 ஏ, இங்கே ஒரு ஏ இருக்குது, 4 ஏ, அதாவது ஸ்கொயர் ஏ ஸ்கொயர். ஸோ அதை ஓவராலாக எப்படி எழுதிக்கிறேன்னா 4 ஏ ஸ்கொயர் அப்படின்னு எழுதிக்கிறேன். கரெக்டுங்களா?
இப்போ அடுத்தது இங்கே ஒரு 9 டி ஸ்கொயர் இருக்குது, இங்கே ஒரு டி ஸ்கொயர் 10 டி ஸ்கொயர், இங்கே ஒரு டி ஸ்கொயர் 11 டி ஸ்கொயர், இங்கே ஒரு 9 டி ஸ்கொயர், மொத்தம் 20 டி ஸ்கொயர். இப்போ எல்லாத்தையும் கூட்டினா எவ்வளோ வருது? ப்ளஸ் 20 டி ஸ்கொயர். ஓகேங்களா? ஈக்குவல் டு 276 அப்படின்னு வந்துருக்குது. இப்போது இந்த பக்கம் ரெண்டுத்துலேயும் 5 காமனாக இருக்குது. ஸோ அந்த 5 வெளில எடுக்கலாம். இப்போ வெளில எடுத்தால் என்ன ஆகுதுன்னா, சாரி 4 காமனாக இருக்குது. 4 வெளில எடுத்தால் என்ன ஆகுதுன்னா, இங்கே பாருங்களேன், 4 வெளில எடுத்தாச்சுன்னா ஏ ஸ்கொயர் ப்ளஸ் 5 டி ஸ்கொயர் ஈக்குவல் டு 276. கரெக்டுங்களா? இப்போ 4 வெளில வந்துச்சு. இப்போது ஏ ஸ்கொயர் ப்ளஸ் 5 டி ஸ்கொயர் ஈக்குவல் டு இந்த பக்கம் பெருக்கல்ல இருக்கிறனால இந்த பக்கம் போச்சுன்னா என்ன மாறும்? வகுத்தலாக மாறும். ஸோ 276 டிவைடட் பை 4. இதை கேன்சல் பண்ணால் என்ன வரும்? ஒரு நாள் 4, 6 நாள் 24, மீதி 3 36, 9 நாள் 36. கரெக்டுங்களா? 69 அப்படின்னு கிடைக்குது. அப்போது ஏ ஸ்கொயர் ப்ளஸ் 5 டி ஸ்கொயர் ஈக்குவல் டு 69. அப்போது அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா ஏவோட வேல்யூ நமக்கு தெரியும். இந்த ஏவோட வேல்யூ தான் கண்டுபிடிச்சி வச்சிருக்கோம்ல 7ன்னு. அந்த 7 அப்ளை பண்ணணும். 7 அப்ளை பண்ணால் என்ன வரும்? 7 ஸ்கொயர் 49 ப்ளஸ் 5 டி ஸ்கொயர் ஈக்குவல் to 69. அதே மாதிரி 5 டி ஸ்கொயர் ஈக்குவல் டு 69 மைனஸ் 49. கரெக்டுங்களா? இந்த பக்கம் கூட்டல் இருக்கிற 49 அந்த பக்கம் போச்சுன்னா என்ன மாறும்? கழித்தலாக மாறும். ஸோ 5 டி ஸ்கொயர் ஈக்குவல் to 69ல் 49 போச்சுன்னா 20. இப்போது இந்த பக்கம் பெருக்கல்ல இருக்கிற 5 அந்த பக்கம் போச்சுன்னா வகுத்தலாக மாறுது. So D square equal to 20 by 5. இப்போ இதை கேன்சல் பண்ணால் என்ன வருது? ஓர் அஞ்சு 5, 4 5 20. இப்போ ஆன்சர் என்ன கிடைக்குது? டி ஸ்கொயர் ஈக்குவல் டு 4 அப்படின்னு வருது. இப்போ இந்த ஸ்கொயர் அந்த பக்கம் போச்சுன்னா ரூட்டாக மாறும். டி ஈக்குவல் டு ரூட் 4, d equal to plus or minus 2, d equal to plus or minus 2. இப்போ ஏவோட வேல்யூ கண்டுபிடிச்சாச்சு, டியோட வேல்யூ கண்டுபிடிச்சாச்சு. இப்போ என்ன பண்ணணும்னா அந்த 4 உறுப்பை கண்டுபிடிக்கணும். ஏவோட வேல்யூ என்ன வந்திருக்குன்னா 7ன்னு வந்திருக்கு. எடுத்து எழுதிப்போமா? ஏவோட வேல்யூ 7ன்னு வந்திருக்கு. அதே மாதிரி டியோட வேல்யூ என்ன வந்திருக்குது? ஒரு ப்ளஸ் 2 ஒரு மைனஸ் 2 அப்படின்னு ரெண்டு வேல்யூ கிடச்சிருக்குது. ஸோ அப்போ ரெண்டுத்துக்கும் நம்ம கண்டுபிடிச்சி தான் ஆகணும். ஃபஸ்ட்டு இப்போ நான் எதுக்கு கண்டுபிடிக்கிறேன்னா ஏ ஈக்குவல் டு 7 மற்றும் டி ஈக்குவல் டு 2ஆக இருக்கும்போது என்ன ஆன்சராக இருக்கும் அப்படின்னு கண்டுபிடிச்சிருவோம். அதுக்கு முன்னாடி அந்த பொது உறுப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா A minus 3d, A minus d, A plus d, A plus 3d. கரெக்டுங்களா? இதுதான் அந்த 4 உறுப்பு கூட்டத்தொடர் வரிசையில் ஏதேனும் 4 உறுப்புனா இதுதான் பொது வடிவம். இதுதான் எடுத்து எழுதணும். இப்போ ஏவோட வேல்யூ 7, டியோட வேல்யூ 2 அப்படி அப்படியே இதில் அப்ளை பண்ணுறோம். இந்த ஏக்கு பதிலாக அப்படியே நேராக பாருங்கள், ஏக்கு பதிலாக ஏவோட வேல்யூ 7 மைனஸ் 3 இன்ட்டு டியோட வேல்யூ 2. கரெக்டுங்களா? அப்படியே அப்ளை பண்ணியாச்சு. இந்த 3 இந்த டிக்கு பதிலாக 2. அதுக்கப்புறம் ஏவோட வேல்யூ 7 மைனஸ் டியோட வேல்யூ 2. அதுக்கப்புறம் ஏவோட வேல்யூ 7 ப்ளஸ்ஸு டியோட வேல்யூ 2. அதே மாதிரி தான் ஏவோட வேல்யூ 7 ப்ளஸ்ஸு 3 இன்ட்டு டியோட வேல்யூ 2. கரெக்டுங்களா? இப்போது 7 மைனஸ் 6, 7 2 போச்சுன்னா 5, 7 ரெண்டையும் கூட்டினா 9, 7 ப்ளஸ் 6 அப்படின்னு வந்திருக்கு. 7 6 போச்சுன்னா 1, 5, 9, 7 6 13. ஸோ இதுதான் அந்த 4 உறுப்புகள் வந்துருச்சுங்களா? 1, 5, 9, 13. இது வந்து ஏவோட வேல்யூ 7ஆக இருக்கும்போது டியோட வேல்யூ 2ஆக இருக்கும்போது இந்த மதிப்பு. ஓகேங்களா? இப்போ அதே சமயம் ஏவோட வேல்யூ 7ஆக இருந்து டியோட வேல்யூ -2ஆக இருந்துச்சுன்னா அப்படின்னா அதையும் பார்த்துடணும். இப்போது ஏவோட வேல்யூ 7, டியோட வேல்யூ -2 அப்படி இருந்துச்சுன்னா என்ன வரும்னா ஏவோட வேல்யூ 7, எந்த மாற்றமும் இல்லை. அடுத்து -3 இன்ட்டு டியோட வேல்யூ -2. கரெக்டுங்களா? அங்கே பாருங்கள், இங்கே தானே இருக்குது ஃபார்முலா. ஏவோட வேல்யூ 7, அடுத்து -3, அடுத்து டியோட வேல்யூ -2. அதை எடுத்து எழுதியாச்சு. அதே மாதிரி அடுத்தது A minus D. A minus D, ஏவோட வேல்யூ என்ன? 7. ஃபார்முலாலேயே ஒரு மைனஸ் இருக்குது, அந்த பொது வடிவத்திலே ஒரு மைனஸ் இருக்குது. டியோட வேல்யூ மைனஸ் ஆஃப் -2ன்னு வந்துடும். அப்புறம் டியோட வேல்யூ -2. அதே மாதிரி ஏவோட வேல்யூ 7 ப்ளஸ்ஸு டியோட வேல்யூ -2. அதே மாதிரி ஏவோட வேல்யூ 7 ப்ளஸ்ஸு 3 இன்ட்டு டியோட வேல்யூ -2. சரிங்களா? இப்போ இதெல்லாம் சுருக்கி எழுதிடுவோமா? இங்கே பாருங்கள், இந்த -3 -2 பெருக்குச்சுன்னா ப்ளஸ் 6ன்னு வரும். ஏன்னா மைனஸ் மைனஸ் பெருக்குச்சுன்னா ப்ளஸ் ஆகிடும். ஸோ 7 ப்ளஸ் 6 கூட்டினா 13. கரெக்டுங்களா? அதே மாதிரி இந்த மைனஸ் மைனஸ் பெருக்குனா ப்ளஸ் ஆகிடும். 7 ப்ளஸ் 2 கூட்டினா 9. அதே மாதிரி இந்த ப்ளஸ்ஸும் மைனஸும் பெருக்குச்சுன்னா மைனஸ் ஆகிடும். 7 மைனஸ் 5 கழிச்சா, சாரி 7 மைனஸ் 2 கழிச்சா 5. அதே மாதிரி இங்கே ப்ளஸ்ஸும் மைனஸும் பெருக்கி -6ன்னு வரும். 7 மைனஸ் 6, 7 6 போச்சுன்னா 1. கரெக்டுங்களா? ஓகே, இப்போ நம்ம செக் பண்ணி பார்த்துடலாமா? முன்னாடி வந்ததும் அதே உறுப்பு தான், 1 5 9 13 அப்படின்னு வந்துச்சு. இப்போ 13 9 5 1ன்னு வந்திருக்கு. அவ்வளோதான். அவங்க கேட்ட கேள்வி அதுதான், அந்த 4 உறுப்புகளை காண்க அப்படின்னு கேட்டாங்க. ஸோ அந்த 4 உறுப்புகள் இதுதான் அப்படின்னு சொல்லி ஆன்சர் எடுத்து எழுதிட வேண்டியதான். Okay, thank you.